ஹாய் காய்ஸ், வணக்கம். மிஸ்டர் நம்ம Collaboration வீடியோ. நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நான் இத்தனை வருஷம் கழிச்சு இத்தனை மாதம் கழிச்சு வீடியோ போட்டிருக்கிறது பெரிய விஷயமா நீங்கள் நினைக்கலாம், சரிங்களா? இருக்கிற என்னோடய சப்ஸ்கிரைபரை இன்னும் ஏற்றுறதுக்காக தான் இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன். நான் போடுறேன், ஓகேவா? நான் ரீல்ஸ் நிறையா போட்டிருப்பேன் யூடியூப்பில், அதிகமாக ஷார்ட்ஸ் எல்லாமே அதிகமாக அதுதான் போட்டிருப்பேன். அதிகமாக யாரும் பார்க்கறது கிடையாது, ஏன் என்னன்னு தெரில, ஓகேங்களா? அதே மாதிரி பசங்க, ஓகேங்களா, நிறைய பேர், ஓகேவா, என்னோடய சேனலை பற்றி சொல்லுங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், ஓகேவா? அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்தா பண்ணுங்க, பிடிக்கலையா கிளம்பி நேரு நீ பண்ணணுன்னு சேனலுக்கு அவசியமே கிடையாது, சரிங்களா? அடுத்தது, இத்தனை நாள் எங்கே போயிட்டீங்க ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் பெருசாக இல்லை, சில அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே தெரியப்படுத்தணும் இல்லையா? இப்போ உங்களுக்கு எடுத்த உடனே ஒரு அப்டேட்ஸ் தான். நருட்டோ உசுமாக்கி எங்கள் தலைவரை பற்றி பேசணும்னா ஒன்றும் பேசலாம் கிடையாது. ஏன் அந்த 201த்துக்கு மேலே எபிசோடு வரல? நம்ம டிவியில் பார்க்கல, அதனால வரல, சரிங்களா? இது உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதை ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அடுத்தது வேறு, நான் ப்ரோ நான் மூவிஸ் இதெல்லாம் எல்லாமே பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு ஆப் சொல்கிறேன், ஓகேங்களா? அந்த ஆப் என்ன போய் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓகேவா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஓகேங்களா? அது போஸ்ட்டாக போடுவேன் இல்லையா, லிங்க் இருந்தால் லிங்க்கு ஷேர் பண்ண முடிஞ்சால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? எல்லாமே ஃப்ரீயாக அதில் பார்த்துக்கலாம். எல்லாமே ஃப்ரீயானா அந்த மாதிரிலாம் கிடையாது, சரிங்களா? நாம் என்றைக்குமே என்னோடய யூடியூப் சேனலில் Collaboration videos மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. நான் இந்த யூடியூப்பில் எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் கேட்ட கேள்வி, கொலாபரேஷன்னா என்ன, கொலாபரேஷன்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ஒரே இருக்குது. நான் இந்த யூடியூப்பில் இந்த வீடியோவில் நான் இதை முழுசாக சொல்லிடுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் சரி, நீங்கள் பார்க்கலனாலும் சரி, நீங்கள் 10 நிமிஷம் பாருங்கள், இப்போ இது எவ்வளோ நேரம் வேணாலும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? 2 நிமிஷம் கூட பார்க்கணும். நான் இதுக்கான விளக்கத்தை ஓகேவா இந்த வீடியோலையும் சொல்கிறேன், அடுத்த வீடியோலையும் நான் சொல்லலாம்னு இருக்கேன், ஓகேவா? ஒன்றும் இல்லைங்க, எனக்கு கொலாபரேஷன் வீடியோ எல்லா வீடியோவும் போடுவேன், ஓகேங்களா? இதுதான் விஷயம், ஓகேவா? அரசியல் தவிர, சரியா? இந்த வீடியோ மட்டும்தான் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இதாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், சரிங்களா? அப்படின்ற போது ஓகேங்களா, நான் பெருசாக எதுவும் இல்லைன்னா இதெல்லாம் கிடையாது. கொலாபரேஷன்னா எல்லா வீடியோஸும் எல்லா அப்டேட்ஸும் நான் போடுறது தான் என்னோடய கொலாபரேஷன். இப்போ பென்டன் பற்றி உங்களுக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா?
என்ன விஷயம்னா, பென்டனில் புதுசாக ரீபூட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? பென்டன் சீசன், சரிங்களா? அதை இப்போ ரீபூட் பண்ணுறதா ஒரு பேச்சடி போயிட்டுருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில உண்மைகளும் சில பொய்களும் இருக்குது. அது நம்மளுக்கு இந்த வருஷம் தெரியாது, பொங்கலுக்கு அப்புறமா தான் தெரியும். ஏன்னா இப்போ தான் ரீபூட்டா அது பூட்டா அப்படின்றாங்க, இன்னும் எதுவுமே விடக்கணும். இதெல்லாமே எப்போ தெரியும்னா நம்மளுக்கு பொங்கல் கலைஞ்சதுக்கப்புறம் தெரியும், இல்லை பொங்கல் அன்னைக்கு தெரியும். ஏன்னா பொங்கல் அன்னைக்கு கூட ரிலீஸ் பண்ணலாம் இல்லையா அன்னைக்கு, அதனால நான் அப்படி சொல்ல வரேன் சரியானு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் கமெண்ட்ஸ் ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக பண்ணலாம். ப்ரோ, கேம் பற்றி ஏதாவது வீடியோ லைவ் போடணுன்னாலும் சரி, அதுக்கான இது போயிட்டு தான் இருக்குது. ஸோ உங்களையும் நான் ஒரு நாள் லைவில் வந்து சந்திக்கணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. பசங்க யாராவது லைவ்ல வந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும், ஓகேங்களா? பெட்டரான ஒரு இதுதான். நான் லைவ் போடும்போது நிறைய விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது எப்போன்னு சொல்கிறேன், ஓகேங்களா? அது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் வீடியோஸ் கண்டென்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு, ஓகேங்களா? இப்போ டெலிகிராமும் சரி இன்ஸ்டாகிராமும் சரி அதிகமாக நருட்டோ பற்றி வர்றதில்ல. எனக்கே மனம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது, நாம் இப்போ வந்து அடுத்த விஷயத்துக்கு போவோம். இந்த உலகத்தில் யாருமே ஓகேவா, எல்லாருமே வெற்றி உரியதாக இருங்க. நான் சில விஷயம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ரொம்ப நேரம்லாம் பண்ண மாட்டேன், கொஞ்ச நேரம் தான். எல்லாருமே எல்லா பீப்புளும் நல்லா இருங்க, ஓகேவா? உங்களோட சக்ஸஸை நோக்கி மட்டும் ஓடுங்க. உங்களுக்கு எது அது முடியலையோ அதை முடிச்சு காட்டுங்க, ஓகேவா? கோவப்படாதீங்க. கோவன்றது பொறுமையாக இருக்கணும், ஓகேங்களா? அது நான் ஒரு வீடியோஸ் பார்த்து தான் நான் தெரிஞ்சு கற்றுக்கிட்டேன், ஓகேங்களா? யூடியூப்ல எவ்வளவோ ஓகேவா வேஸ்ட் ஆஃப் டைம் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி. கொஞ்ச நேரம் போயிட்டு யூடியூப்பில் ஏதோ ஒன்று நல்லதாக ஒரு வீடியோஸ் போட்டு எந்த மாதிரி இருந்தால் நம்ம நாட்டுக்கு இல்லை இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி, ஓகேவா? நாம் யாரையுமே ஜட்ஜ்மெண்ட் யாரையும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இவன் பழைப்பான், இவன் பழைக்க மாட்டான், இவன் செய்வான், இவன் செய்ய மாட்டான், சரிங்களா? அப்படின்னு இருக்காமல், ஓகேவா? நல்ல ஓகேவா உங்கள் குறிக்கோள் உங்கள் கனவோட ஓகேவா போயிட்டு இருங்க, ஓகேவா? நானும் என்னோடய கனவோட என் குறிக்கோளோட தான் போயிட்டுருக்கேன். எனக்கு நிறையா ப்ராப்ளம் வருதுன்றதுனால கொஞ்சம் உடம்புல நிறையா ப்ராப்ளம் வந்துடுச்சு, ஓகேவா? அதனால தான். இல்லைன்னா இன்னும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நான் இங்கே வீடியோன்றதை எடுத்து உங்களுக்கு போட்டிருந்துருப்பேன்.
என்ன பண்ணுறது, நம்மளுக்கு பிடிச்ச சனின்னா என்றைக்குமே விடாதில்ல, அந்த மாதிரி தான் எனக்கும். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஒருத்தருக்கு நல்லது செய்யணுனாலோ இல்லை ஒருத்தருக்கு நான் கெட்டது செய்யணுனாலோ எனக்கு எல்லாமே கெட்டதாக அமையுது. நம்ம ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் கெட்டது தான் வந்து அமையும். இல்லை ஒருத்தருக்கு கெட்டது பண்ணணும்னு நினைப்போம், அப்போ தான் நல்லது வந்து அமையும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் யோசிக்கலாம், என்னடா கெட்டது நடக்கும்போது நல்லது நடக்குது அப்படின்னு. இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு நடக்கும் எல்லா விஷயமும் நடக்கும், சரிங்களா? தப்பாகவே நடந்தாலுமே அது கரெக்டு தான். ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருப்பீங்க, இது எப்படியும் நடக்காது, அது உங்கள் ஆழ்ந்த மனசுக்கு தெரியும், உங்களுக்கு அது தெரியும், அந்த தப்பு வெளிப்படையாக சொல்லணும்னா. நீங்கள் என்னைக்கு ஓகேவா ஒரு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு யாரையும் எதிர்த்து பேசாமல் யாரையும் இது பண்ணாமல், இல்லைங்க நான் தான் எல்லாமே, நான் இருந்தால் எல்லாம் பண்ணிடலாம், நான் நினச்சேன்னா நான் 4 பேர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறதோட நீங்கள் அந்த 4 பேர் முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிச்சிங்கன்னா உங்களை எவ்வளோ பெருமையாக சொல்லுவாங்க. இதுதான் விஷயம். நீங்கள் ஓகேவா தப்பு பண்ணுறீங்க, அது சரியான முறையில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். தப்பான முறையில் பண்ணால் தப்பாக தான் போவீங்க. ஆனால் இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே ஓகேவா இந்த வீடியோன்றது பெருசாலாம் ஒன்றும் இருந்திருக்காது, சரிங்களா? அப்படின்னும் போது பாருங்கள், பார்த்துட்டு ஓகேவா நிறைய பேருக்கு ஷேர் பண்ண பாருங்கள். இல்லை கமெண்ட் உங்களுக்கு ஓகேவா விருப்பமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? See you, tata, bye. நம்ம Collaboration video பற்றி கேட்டிருந்தீங்க. கொலாபரேஷன்னா என்ன, எல்லா வீடியோஸும் அப்டேட் பண்ணுறது தான் கொலாபரேஷன் வீடியோ. ஏன் பெருசாக எதுவும் கிடையாது. சரி பாருங்கள், உங்களை ஓகேவா நிறைய பேர் மட்டம் தட்டி பேசுவாங்க, மட்டம் தட்டி பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பானுங்க. அவனை கவனிக்காதீங்க. உன் வாழ்க்கை என்ன, நீ ஜெயிச்சியோ தோத்தியோ அந்த மாதிரிலாம் பார்க்காத. தோத்தியா தோத்த அவ்வளோதான், பெருமையாக தோத்தேன் அவ்வளோதான். நீ உன்னால் ஜெயிக்க முடியலன்னா அதில் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்ட, இல்லை என் வாழ்க்கையில் ஓகேவா நான் யாருக்கோ அடுத்த ஜென்மத்தில் நான் பாவம் பண்ணிட்டேன், நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், அதனால தான் எனக்கு அந்த சக்ஸஸ் கிடைக்கல, ஓகேவா? விடு, அது கிடைக்கலன்னா என்ன, இப்போ அந்த ஒன்று வச்சுட்டு தான் நீ வாழ போறியா என்ன? இப்போ ஒரு பொண்ணை நீ லவ் பண்ணுறதோட ஓகேவா பல பொண்ணுங்க லவ் பண்ணிட்டு இருப்ப. நீ என்ன பண்ணியிருப்ப, நீ ஒன்று பண்ணியிருக்க மாட்ட, எல்லாத்தையுமே போய் பண்ணிருக்கணும்னு நினைப்பல்ல, அதுதான் தப்பு. உன் வாழ்க்கையில் ஓகேவா உன்னோட வாழ்க்கை என்னவோ அதை பார்த்துட்டு போ. நீ என்னைக்கு தோக்கிறதுலாம் ஒரு மேட்ரே இல்லை. எவன் வேணாலும் தோப்பான், ஓகேவா? கீழே வர்றவன் வந்துட்டு தான் இருப்பான். நீ ஜெயிக்கணும்னு மட்டும் நினை. எவன் ஒன்று தோக்குறான்னு நினை, அவன் என்னமோ பண்ணி சொல்கிறவன் சொல்லிட்டு தான் போயிட்டுருப்பான். நானே இப்போ இதை சொல்லிட்டு நான் போயிடுவேன்.
கேட்குறது யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ கேட்டுக்கிறது யார்? நீங்கள் தானே கேட்கணும். சரி பாருங்கள், பாய் Collaboration video.